தென் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவிக்கு நடந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை. பொதுவாகவே தமிழ்நாட்டில் கல்விக்கென்று ஒரு ஒரு அதீத முக்கியத்துவம் இருக்கிறது. அடுப்பூதும் பெண்ணிற்கு படிப்பதற்கு என்ற காலம் மாறி பெண் பிள்ளைகளும் படிக்க வேண்டும், அவர்கள் வாழ்வு சிறக்க வேண்டும், நம்மைப் போல நம் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது என்று வெகு தொலைவாக இருந்தாலும் விடுதியில் தங்கி படிக்க தங்கள் பிள்ளைகள் குறித்த பல்வேறு கனவுகளுடன் அனுப்புகிறார்கள் பெற்றோர்கள். அப்படி அனுப்பிய ஒரு பெற்றோரின் கனவை சிதைத்த கொடூர சமூக விரோதிகள் மூவர். அந்த அயோக்கியர்களால் இன்று கோவை நகர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பரபரப்புக்குள்ளாகி இருக்கிறது. அந்த கொடூரத்தை பற்றி தான் நாம் இங்கே காணப்போகிறோம். அது கோவை நகரில் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் சர்வதேச விமான நிலையத்தின் பின்பகுதி. முன்பகுதியில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பரபரப்புடன் இருந்தாலும் பின்பகுதியான பிருந்தாவனம் என்று அழைக்கப்படும் அந்த பகுதியில் விளக்குகள் ஏதுமின்றி இருள் சூழ்ந்து இருப்பதும் அருகில் எந்தவித சிசிடிவியும் இல்லாத காரணத்தால் அந்த பகுதி சமூக விரோத செயல்கள், குறிப்பாக போதைப் பொருள்கள் பயன்படுத்துவோரின் நடமாட்டம் அதிக அளவில் இருந்திருக்கிறது. இந்த நிலையில் அங்கு படிக்கும் மாணவ மாணவியர்களும் அந்த பகுதியை சுற்றி படிக்கும் மாணவ மாணவியர் கூட தனிமையில் பேசுவதற்காக அந்த இடத்தை நாடுவது வழக்கமாக இருந்திருக்கிறது. நேற்றைய நாள் என்பது எப்போதும் போல் இயல்பாகத்தான் விடிந்திருக்கும் அந்த முதலாம் ஆண்டு படிக்கும் அந்த மாணவிக்கு நேற்றைய நாளில் தனக்கு நடக்கப் போகும் கொடூரம் பற்றி ஏதும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அவர்களின் பெற்றோரும் தன் குழந்தை நல்ல முறையில் படிக்கிறாள் என்ற கனவில் இருந்திருக்கக்கூடும். அந்த முதலாம் ஆண்டு படிக்கும் மாணவி ஆட்டோமொபைல் நடத்தி வரும் தன் ஆண் நண்பருடன் காரில் அமர்ந்து அந்த குறிப்பிட்ட இடத்தில் இரவு பதினோரு மணிக்கு தனிமையில் பேசிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்போது அங்கு பைக்கில் மூன்று நபர்கள் அரிவாளுடன் வந்திருக்கிறார்கள். மூடியிருந்த காருக்குள் தன் ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த பெண்ணை பார்க்கிறார்கள். இருவரையும் வெளியில் வருமாறு கூறுகிறார்கள். ஆனால் அந்த இருவரும் வெளியில் வர மறுக்கவே காரின் பின்புற கண்ணாடியை அடித்து உடைத்து அந்த ஆணை வெளியில் இழுத்து அடித்து உதைக்கிறார்கள். அரிவாளை திருப்பி தலையில் அடிக்கிறார்கள். இந்த கொடூர தாக்குதலை தாங்க இயலாது அந்த ஆண் நண்பர் மயங்கிச் சரிகிறார். உடனே அந்த பெண்ணை காரிலிருந்து அந்த மூவரும் தூக்கிச் செல்கிறார்கள். இந்த சம்பவம் நடந்தது இரவு பதினோரு மணி வாக்கில். அதிகாலை நான்கு மணி அளவில் அந்த ஆண் நண்பர் மயக்கம் தெளிந்து எழுகிறார். உடனே நூறுக்கு போன் செய்கிறார். காவல்துறையும் விரைந்து வருகிறது. அந்த ஆண் நண்பரை காப்பாற்றி அந்த இளம் பெண்ணை தேடத் தொடங்குகிறார்கள். காரிலிருந்து சுமார் நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் ஒரு புதரின் அருகே பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு நிர்வாணமாக மயங்கிய நிலையில் இருக்கிறார். அவரை மீட்டு அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு அனுப்பிவிட்டு அந்த அயோக்கியர்களை தேடத் தொடங்குகிறது காவல்துறை. ஐந்து தனிப்படைகள் காவல்துறையின் சார்பில் அமைக்கப்பட்டிருக்கிறது. மோப்ப நாய்கள் வரவழைக்கப்பட்டிருக்கிறது மற்றும் ஏனைய தடயவியல் நிபுணர்கள் அனைவரும் அங்கு குவிந்திருக்கிறார்கள்.
ஆனாலும் அருகில் சிசிடிவி இல்லாத காரணத்தால் அந்த கயவர்களை அடையாளம் காண்பதில் சற்று தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அந்த பகுதியில் இயங்கி வந்த சட்டவிரோத மதுபானம் அருந்தும் அந்த இடத்தை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் அடித்து உதைத்திருக்கிறார்கள், அடித்து உடைத்திருக்கிறார்கள். கூடிய
உள்ள வந்து பாருங்க. உள்ள வந்து பாருங்க. இங்க பாருங்க. இங்க பாருங்க. போடு போடு. இங்க பாருங்க.
ஓடுறா, ஓடுறா, தூக்கி ஓடுறா.
என்னய்யா வேலை பண்ணிட்டு இருக்கிற?
ஆ, நடு காட்டுக்குள்ள சரக்கு. அடி, ஓட, அடி, போடல. ஒரு குவார்டர், ஒரு
எங்கப்பா நீங்க நில்லுங்க இங்க. உங்களுக்கு தெரியாம தான் வந்ததா இதெல்லாம்? ஆ? உங்களுக்கு தெரியாம தான் இதெல்லாம் வந்ததா?
போடா. எடுன்னு, எடுன்னு. நடு காட்டுல ஒரு புள்ளைய ரேப் பண்ணிருக்கேன். அப்பவும் சைடு சுத்தி வச்சிருக்கீங்க. கூட அக்கா தங்கச்சி பிறக்குங்களையா? நீங்க விடிய விடிய சரக்கு கொடுப்பது எவ்வளவு?
கார்த்தினா, இங்க பாருங்க.
விரைவில் காவல்துறை அந்த கயவர்களை அடையாளம் கண்டு சட்டத்தின் முன் நிறுத்தும் என்று நம்புவோமாக. எந்த விதமான தண்டனை கொடுத்தால் இத்தகைய அயோக்கியத்தனங்களையும் அவல நிலையும் களைய முடியும் என கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.